ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion Date Nut Bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, Lion Date Nut Bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites energy bar.
Take it, take it, Lion Date Nut Bites.
Krishnagiri மாவட்டம் ஹோசூரைச் சேர்ந்தவர் சத்தியப்பிரியா, வயது 48. அவரது மகள்கள் ட்ரினிட்டி, ஷீர்லியுடன் ஹோசூரிலிருந்து மதுரைக்கு சொந்த வேலையாக அவர்களது காரில் புறப்பட்டனர். காரை டிரைவர் சல்மான் ஓட்டி சென்றார். கார் இன்று மாலை கரூரிலிருந்து திண்டுக்கல் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் Vedasandur அருகே விருதலைப்பட்டி பகுதியில் சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக முன்னால் சென்ற பைக் பிரேக் பிடித்ததால் அதன் மீது கார் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கார் சாலையின் இடதுபுறம் 50 அடிக்கு உருண்டு சென்று அப்பளம் போல் நொறுங்கியது. காரில் இருந்த 4 பேரும் இடிபாடுகளுக்குள் சிக்கி படுகாயமடைந்தனர். அருகில் இருந்தவர்கள் அவர்களை போராடி மீட்டு Vedasandur அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் 4 பேரும் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். பைக்கில் வந்த எத்தலாம்பட்டியைச் சேர்ந்த காமராஜும் படுகாயங்களுடன் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். நல்வாய்ப்பாக இந்த விபத்தில் உயிர் சேதம் இல்லை. விபத்து குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.